இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்கள் வேதனைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை, நோய்களை கண்டு எங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து நல்லதை செய்கின்றவரே, எங்கள் துயரங்களை சந்தோஷமாக மாற்றுகின்றவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புனித சின்னப்பர் எவ்வாறு கொரிந்த் மக்களோடு இணைந்து வேலை செய்து ஓய்வு நாட்களில் நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. கொரிந்த் மக்களும் இறை செய்தியை கேட்டு இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்ந்ததாகவும் திருமுழுக்கு பெற்றதாகவும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நாமும் இறை செய்தியை நாள்தோறும் இந்த ஆராதனை வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இறைவன் கூறுகிற வார்த்தைகளை கேட்டு அவரது உடனிருப்பை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். நமக்கு அற்புதங்கள் நடக்கும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களை நோக்கி இவ்வாறு கூறினார்: உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று கூறுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை துன்பத்தோடு நாடி வந்த மக்கள், வேதனையில் வாழ்ந்த மக்கள் அவரை தேடி வந்ததும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டார்கள். நாமும் நம்முடைய துன்ப வேளைகளிலே, வேதனை நேரங்களிலே, நோய்களிலே ஆண்டவரை நம்பி வருவோம். அவர் நமக்கு அதிசயத்தை செய்வார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.